அனைவரும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. மேலிருந்து கீழ். பணியின் போது குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு உணவுக்காக கொடுக்கப்படும் குறிப்பிட்ட நேரப்பகுதி. இடைவேளை. இடைவேளை. 6. கீழிருந்து மேல். போலி நடிப்பு டேஷ் கு. போலி நடிப்பு டேஷ் கு பாசாங்கு. பா ச இங் கு பாசாங்கு. 5. இடமிருந்து வலம். வித்தியாசம். வித்தியாசம்னா வே இருக்கு, வேறுபாடு. வேறுபாடு வேறுபாடு. 4. கீழிருந்து மேல். திருமணமாகாத பெண்ணை மரியாதையுடன் இப்படி அழைப்பர் ஆங்கிலத்தில். மிஸ். மி is miss. 2. மேலிருந்து கீழ். ரட்சிப்பவர் இறைவன். ரட்சிப்பவர் இறைவன்னா ரட்சகன். ர ச க இன் ரட்சகன். 9. கீழிருந்து மேல். கோடு. கோடுனா வரி. வரி வரி. இப்போ இது ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 7. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். சம்மதி. சம்மதி அப்படின்னா சரின்னு வந்திருக்கு. இப்போ 10. வலமிருந்து இடம். ஔவையார் இயற்றியது விநாயகர் டேஷ். விநாயகர் அகவல். ஆ போடணும், க வாய் இருக்கு, இல்லு போடணும். அகவல். அப்புறம் 8. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 8. போற்றுதல். போற்றுதல் அப்படின்னா துதி. துதி துதி. 3. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். துறைமுக நகரம் தூத்துக்குடி. து து இது து இத்து இ குடி தூத்துக்குடி. 15. மேலிருந்து கீழ். முதல் வேதம். முதல் வேதம் ரிக்கு. ரி இக்கு.
14 இடமிருந்து வலம். அதிர்ச்சி செய்தி அவன் தலையில் டேஷ் யாய் விழுந்தது. டேஷ் யாய் விழுந்தது. முனை எழுத்து ரீடி இருக்குது. பேரிடி. பேரிடியாய் விழுந்தது. பே மட்டும்தான் போடணும், ரீடி இருக்குது, பேரிடி. 11 இடமிருந்து வலம். சேமிப்பு டப்பா. சேமிப்பு எதில் சேமிக்கிறோம்? உண்டியல்ல. இங்கே மூணே எழுத்து உண்டி. உ இன் டி உண்டி. 11 மேலிருந்து கீழ். ஊரை அடித்து டேஷில் போடாதே அடுப்பு. ஊரை அடித்து உலையில் போடாதே. ஊ இருக்கு, லை தான் போடணும். ஊரை அடித்து உலையில் போடாதே. 13 வலமிருந்து இடம். திசைகள் டேஷ். திசைகள் 4. நா இன் கு 4. 21 கீழிருந்து மேல். நோயாளிகளை பார்க்கச் செல்வோர் பொதுவாக இந்த பழம்தான் வாங்கிச் செல்வர். சாத்துக்குடி. சா து இக்கு கூடி இருக்கு, சாத்துக்குடி. 18 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 18 கோழி டேஸ் காக்கும். கோழி அடை காக்கும். அடை காக்கும். அப்போ பெண்கள். மேலிருந்து கீழ் 16 பெண்கள். மாந்தர். மா இன் த இர் மாந்தர். 18 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 18 நெல் சேமித்து வைக்கும் கிடங்கில் இருக்கும் ஒரு வகை பூச்சி. அந்து பூச்சி. இந்த இருக்குது, தூ மட்டும்தான் போடணும், அந்து பூச்சி. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 19 இடமிருந்து வலம். கூடாது என சொல்வது அது தடைன்னு வந்துருச்சு. அப்புறம் 1 மேலிருந்து 1 இடமிருந்து வலம். ராவணன் வேறொரு பெயர். இல் இங்கு இசு ர எல்லாம் இருக்குது. இலங்கேஸ்வரன். இ ல இங் கே is வ ர இன் இலங்கேஸ்வரன். அப்புறம் 12 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 12 வரிசை. வரிசை ஆங்கிலத்தில் லை இருக்குது, இன்னு தான் போடணும். லைன். லைன். 20 கீழிருந்து மேல். சுதந்திர போராட்ட தியாகிகள் இந்த தீவின் சிறைச்சாலையில் தான் சிறை வைக்கப்பட்டனர். அந்தமான்.
இந்த மான் அந்தமான் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டாங்க. அப்புறம் 17 வலமிருந்து இடம். வேகம் சரியாக இல்லை. வேகம் சரியாக இல்லை. துரிதம். தூ இருக்குது, தா இருக்குது. தூ ரி த இம் இங்கே போடணும். துரிதம். 22 இடமிருந்து வலம். எரிமலையில் இருந்து வெளிப்படும் வெப்பமான கலவை லாவா. ரெண்டே எழுத்து தான். லா வா லாவா. 23 கீழிருந்து மேல். மனம். மனம்னா வால் ஆரம்பிக்குது. வாசனை வாசனை வாசனை. 20 இடமிருந்து வலம். கிரேக்க பேரரசர். கிரேக்க பேரரசர் அலெக்சாண்டர். அ லே இக் ச என் ட இர் அலெக்சாண்டர். இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.